நமஸ்காரம். அத்தியாயம் முப்பத்தி ஆறு. அறுபது வயது மூதாட்டிக்கு குழந்தை வரம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். தன் தலை என்ற கிராமத்திலிருந்து ஒரு வயதான மராட்டிய தம்பதிகள் சுவாமிகளுக்கு வெகு நாட்கள் சேவை செய்த பின் ஒரு நாள் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் தருமாறு பயபக்தியுடன் பிரார்த்தித்தனர். தீனதயாள சமர்த்தரும் ஒரு தேங்காயை அந்த மராட்டிய அம்மணியின் பக்கம் உருட்டி விட்டார். பக்கத்தில் இருந்தவர்கள் அவரிடம் உமது வயது என்ன என்பதற்கு அறுபது என்று அம்மணி பதிலளித்தார். சத்குருவின் கிருபையால் ஒரு வருடத்தில் அந்த மூதாட்டிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அனைவரும் ஸ்ரீ சுவாமி மகராஜின் கருணையையும் புகழ்ந்தனர். யாராவது அக்கல்கோட் மகராஜின் பெருமையை பற்றி கூறினால் அந்த அம்மணியின் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருக்கெடுக்கும். கலியுக அவதாரியின் அருள் பெற்ற அந்த தம்பதியினர் நீடூழி வாழ்ந்தனர். குரு கடாட்சம் பரிபூரணம்.